வணக்கம். இன்றைக்கு நாங்கள் எங்கே வந்திருக்கிறோம்னு சொன்னால், சேரங்குழு அங்கத்தவர்கிட்ட ஒரு தையல் கடையை பார்க்க தான் வந்திருக்கிறோம். அவள் கடைக்கு நிற்கிறா. நாங்கள் போய் அவ இருக்க கதைப்போம். வணக்கம் அக்கா.
வணக்கம்.
உங்களை பற்றி ஒரு அறிமுகம் இந்த.
நான் சேரங்குழு இல்லை, சேரங்குழுவில் ஒரு அங்கத்தவராக இருக்கிறோம். நான் மூங்கிலாறு தெற்கு உடையார்கட்டு கிராமத்தில் வசிக்கிறோம். நான் வந்து கடையை பற்றி சொல்கிறேன்னா, லெதர் தான் என் மெயினான தொழில். புத்த பேக்கு, ஹேண்ட் பேக்கு, மற்றது மோட்டர் சைக்கிள் சீட் அடிக்கிறது, மற்றது சோஃபா செட்டி மேலே லூஸ் கவர் தைக்கிறது, அப்படி நிறைய தொழில் தெரியும். இப்போ ஓடர்களுக்கு பேக்கு தைச்சு கொண்டு உடுப்பும் தைக்க தெரியும். எனக்கு உடுப்பும் தைக்க தெரியும். அதால் எந்த வேலையும் இல்லை, வார வேலையில் நார்மலாக செய்து கொண்டிருக்கிறேன். மேற்கொண்டு அடுத்த கட்டத்துக்கு எடுத்து செல்றதுக்கான மூலப்பொருட்கள் இல்லை. அதால் நார்மலாக வார வேலையெல்லாம் செய்து கொண்டு இருக்கிறேன்.
இல்ல, இந்த கடை நீங்க சொன்ன அந்த முகவரியெல்லாம் இருக்கா, இல்லாட்டி வீடு வேற கடை வேற இருக்கா?
இல்லை, நான் சொல்கிற முகவரி தான் இருக்கு. மூங்கிலாறு திலிவன் வீதி, உடையாட்டு தெற்கு, திலிவன் வீதி உடையாட்டு தெற்கு என்ற கிராமத்தில் இருக்குது. வீடும் கடையும் ஒரே வளவுக்குள்ளான் இருக்குது.
அப்ப இதுல உங்களோட வியாபாரங்கள் என்ன மாதிரி?
வியாபாரம் வந்து இல்லையென்று சொல்லல. இப்போ எத்தனை கடை இருந்தாலும் நாங்கள் தரமான உற்பத்திகள் செய்து கொடுத்தா எங்களை தேடி வருவினோம். அப்படி தேடி வர ஆட்கள் இருக்கணும். ஆனால் அவை கேட்குற பொருள் செய்து கொடுக்கக்கூடிய மாதிரி கடையில் மூலப்பொருள் இல்லை என்னட்ட. இப்போ தற்போதைக்கு கொஞ்சம் நாங்கள் வந்து பெண் தலைமைத்துவ குடும்பம் நான் தான். இப்போ வர தொழில் வந்து இப்போ பொருளாதார பிரச்சனையால் வர வருமானம் வந்து வீட்டு செலவுக்கே காணாமல் தான் இருக்குது. மகன் ஒரு ஆள் படிக்கிறார். அதால் மேற்கொண்டு துணிகள் எடுக்கிறதுக்கு இப்போ போகிறதுனா குறைவு. இருக்கிறத வச்சு கொண்டு செய்து கொண்டு இருக்கிறோம்.
அந்த வியாபாரம் வந்து இங்க வார ஓர்டர் மட்டும்தானா?
வார ஓர்டர் மட்டும். பெரிய ஓர்டர்களும் அந்த 12ஆம் மாதம் அந்த 5ஆம் ஆண்டுக்கு ஸ்காலர்ஷிப் தர பிள்ளைகளுக்கு கிஃப்டாக கொடுக்குறதுக்கு 50 100 பேக் கண்டு ஓர்டர் வரும். அது வந்து எப்படி செய்கிறேன்னு சொன்னால், அவையல் வந்து எங்களுக்கு அரைவாசி அட்வான்ஸ் தருவினம். இப்போ எத்தனை பேக்கு சொல்லினமோ அதுக்கு அரைவாசி அட்வான்ஸ் தருவினம். அந்த காசை கொண்டு போய் நாங்கள் கடையில் கட்டிட்டு துணி எடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது. அது எங்களுக்கு இலகுவான தொழிலாக இருக்கிறது. திடீரெண்டு யாரும் வந்து ஒரு 50 பேக்கு 100 பேக்கு வேணுமென்று ரெடி காசு உடனே வேணுமென்னு சொல்லி கேட்டால் அது செய்து கொடுக்குறதுக்கு தற்போது என்னட்ட அப்படி வசதி இல்லை. அவையில் இந்த அட்வான்ஸ் தந்து ஒரு தவணையில் 10 நாளையில், இப்போ 50 பேக்குண்டா நான் 3 நாளையில் செய்து கொடுப்பேன். ரெண்டு பேர் என்னோட வட்டி தாரத்துக்கு உதவிக்கு வருவினம், செய்து கொடுப்பேன்.
மற்றது 100 பேக்கண்டா ஒரு 10 நாள் 15 நாள் தவணையில் ஒரு மாதம் அப்படி தவணையில் தருவினம். காசு ஏற்கனவே எங்களோட அக்கௌண்ட்டுக்கு அட்வான்ஸ் போடுவினம் எடுத்து செய்து தர சொல்லி. மற்ற பள்ளிக்கூடம் முதலாம் ஆண்டு போகிறாக்களுக்கு கிஃப்டாக கொடுக்குறதுக்கு வந்து கேட்பினோம். அப்படியான ஆர்டர்கள் வாரது எங்களுக்கு. மற்றது இந்த கடைகளில் கேட்டு கொடுத்து அந்த பரவலாக செய்கிற அளவுக்கு இப்போ தற்போதைக்கு என்னட்ட மூலப்பொருள் இல்லை.
நீங்கள் இந்த பேக் தான் வைக்கிறீங்க. பேக் எனக்கு என்னென்ன பேக்?
பேக் வந்து எல்லாம் செய்கிறது தான். Can bag, மற்றது இந்த இந்த இதில் இருக்கிற ஹேண்ட் பேக்குகள், இந்த பர்ஸுகள், மற்றது இதெல்லாம் சாம்பிளுக்கு வச்சிருக்கிறோம் நாங்கள் இதெல்லாம்.
இல்லை, நீங்கள் அந்த ஒரு ஒரு பேக்கின் விலையை தான் சொல்லுவீங்களா?
ஓ, இந்த பேக் வந்து அது விலை வந்து நாங்கள் சுவராக சொல்லல. அது என்னென்னா ஒவ்வொரு பேக்கின் லெதர் வந்து ஒவ்வொரு விலையாக இருக்கும்.
இல்லை இல்லை, இப்போ இதில் இருக்கிற பேக்கு நீங்கள் இப்போ
இந்த பேக் வந்து 2000 ரூபாய்க்கு விற்கலாம். இந்த பேக் வந்து 2000 ரூபா போகிற மாதிரி. நான் கொஞ்சம் தொகையாக எடுப்பின மாதிரி இருந்தால் ஒரு 1800 ரூபாய்க்கு கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும் இந்த பேக்கு. மற்ற இது அது மாதிரி இது வந்து ஒரு தொகையாக எடுக்கிறதா இருந்தால் இந்த பேக் ஒரு 500 ரூபாய் கொடுக்கலாம். இது துணி கொஞ்சம் நார்மலான துணி. மற்ற இந்த பேக் வந்து ஒரு 1500 ரூபா. அது நாங்கள் இப்போ சுவராக சொல்ல இல்லாதேன்னு சொன்னான்னா இந்த ஜப்பான் லெதர் வந்து விலை கூட. இதே டிசைனுக்கு வேறு துணியில் தைச்சா விலை குறைவாக இருக்கும். இந்த லெதர் வந்து விலை கூடின லெதர். இதே டிசைன் வந்து வேறு துணியில் நாங்கள் தைப்ப மாதிரி இருந்தால் அது இன்னும் விலை குறைவாக இருக்கும்.
சரி, இதில் இருக்கிற இந்த லெதருக்கும் இந்த பேக்கு தான் விலை சொல்கிறீங்க.
ஓ ஓ அதுவும் அப்படி.
இந்த அடுத்தது
இது சாம்பிளுக்கு வச்சிருக்கு. இதுவும் அப்படித்தான். இது வந்து ஒவ்வொரு சைஸுக்கும் ஒரு விலை வரும்.
இது
இப்போ நாங்கள் உறுதியாக இதுதானு சொல்லல, அது இந்த விலை இந்த விலை தானே. ஒவ்வொரு துணி வந்து ஒரு விலை.
இங்கே அந்த ஸ்கூல் பேக் இருக்குது.
ஓ, இது ரெண்டும் நான் ஒரு ஆள் அவசரமாக கேட்டபடியாக இதை நான் வேற ஒரு ஆட்கள்கிட்ட எடுத்து வச்சிருக்கிறேன். இது வந்து இந்த பேக் வந்து அங்கால இருக்கிற பேக் வந்து 2500, இந்த பேக் வந்து 2000.
அதில் இப்படி டிசைன் பேக் நீங்கள் தைக்கிறீங்க.
ஓ ஓ ஓ நான் தைக்கிறேன். அதை பார்த்து முதல்ல ஒன்று தச்சு கொடுத்தேன். அதை பார்த்துட்டு அதே மாதிரி வேணுமெண்டாப்புல இப்போ நாங்கள் ஒரு தூர பயணம் போகிறதால துணிகள் எடுக்கல தானே, அப்போ அவசரமாக தேவைன்னாப்புல நான் வேற ஒரு ஆட்கள்கிட்ட வேண்டி வச்சிருக்கிறேன்.
நீங்கள் ஏதாவது பேக்
வார ஓடரை விடக்கூடாதானே, அப்போ கேட்டாப்புல எடுத்து வச்சிருக்கிறேன் கொடுக்குறதுக்கு.
நீங்கள் எதுவும் பேக் எதுவும் இப்போ தைச்சு காட்டுறீங்களா?
ஓ, தைச்சு காட்டலாம் உங்களுக்கு. எஸ்.
ஒரு பேக் இப்போ இந்த பேக் தைக்க எவ்வளோ நேரம் பிடிக்கும்?
இது ஒரு பேக்குக்கு ஒரு இது செட் பண்ணி வச்சா ஒரு நாளைக்கு 5 பேக் தைக்கலாம்.
2 மணி நேரம்.
ஓ, 2.5 மணி நேரம், 2 மணி நேரம் பிடிக்கும். ஒரு பேக்கின் டிசைனை பொறுத்து தானே.
அதாங்க இப்போ நீங்கள் தைக்கிற இந்த பேக்கு.
இந்த பேக்கோ இது வந்து மட்டையில் அதெல்லாம் செட் பண்ணல. இது வந்து ஒரு 2 மணி நேரத்துக்குள்ள தேவையில்லை, தைச்சிடலாம்.
இது இப்போ நீங்கள் தைக்க போகிறது ஹேண்ட் பேக்.
ஹேண்ட் பேக் இல்லை, இது வந்து லேடிஸ் அந்த பின்னு கொழுவுற அந்த அந்த பிள்ளைகள் கொண்டு போவாங்களே இப்போ வேறு புத்த பேக் எல்லாம் பாரு.
ஆ.
அது இந்த துணியில் அவை கேட்டபடியாக வெட்டினான். செட் பண்ண இல்லை, லைனிங்கள் அதை வெட்டணும்.
நீங்கள் உங்களுக்கு ஆர்டர் கிடைக்கும்னு சொல்கிறீங்கல்ல, யாராவது இப்போ உங்களை தொடர்பு கொள்ளணும்னா இப்படி தொடர்பு கொள்றது? இப்போ உங்களோட பேக் தேவை ஆர்டர் பண்ணணும்னா
என்ன இப்போ தொடர்பு கொள்ளணும்னு சொன்னால் கூடுதலாக எங்களோட ஃபோன் நம்பர்லாம் தொடர்பு கொள்றவேல். முகம் தெரியாத ஆக்களும் தொடர்பு கொண்டு புத்தகங்கள் எடுத்திருக்கணும். என்னட்டு தொடர்பு கொள்றோம்னா ஃபோன் நம்பர் 076 30 99 914. நான் எங்களோட பேக் வந்து நீங்கள் நம்பிக்கையாக ஒரு தரம் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், தரமான பொருளாக தான் இருக்கும், விலையும் நியாயமான விலையாக தான் இருக்கும்.
ஆர்டர் பண்ணால் நீங்கள் கொண்டு போய் கொடுப்பீங்களா இல்லை வந்து எடுக்கணுமா?
ஓ, அவையல் கொண்டு அவைய வசதியை பொறுத்து. இப்போ அவையல் தேவைன்னு சொன்னால் இப்போ கொண்டு வந்து தரணும்னு சொல்லிச்சினோம்னா கொண்டு கொடுப்போம். அப்படி இல்லை வந்து அடிப்பினோம்னாலும் ஓகே தான். கொண்டு வந்து தரணும்னு சொன்னால் கொண்டு கொடுக்கலாம், பிரச்சனை இல்லை. பஸ்ஸில் கொண்டு போய் கொடுத்துட்டு வருவேன். அப்படி இருக்குது. கிளிநொச்சியில எல்லாம் ஓட தந்தால் பஸ்ஸில் தான் கொண்டு போய் கொடுத்துட்டு வந்தாங்க. சில பேர் வந்து ஆட்டோ அதை விட்டு ஏற்றி விடும், தாங்கள் வேறு ஆக்களை விட்டு எடுத்துக்கொள்ளுவினம். அப்படி இல்லைன்னு சொன்னால் நாங்கள் கொண்டு கொடுக்குறோம்.
ஓகே அக்கா, உங்களோட ஃபோன் நம்பரை நீங்கள் சொல்லியிருக்கிறீங்க. நாங்களும் உங்களுக்கு இந்த ஃபோன் நம்பரில் போட்டு விடுறோம். உங்களை யாரும் தொடர்பு கொண்டால் நாங்களும் உங்களுக்கு தொடர்பு ஏற்படுத்துவோம்.
நீங்கள் எவ்வளோ பேக் வேணுமென்றாலும் குறித்த நாளைக்குள்ள செய்து தருவேன் நாங்கள். பிரச்சனை இல்லை, அது பிரச்சனை இல்லை. இப்போ திடீரென்று கேட்டால் வச்சு இந்த தச்சு ஸ்டோக்கில் இல்லைன்னுட்டு ஆர்டர் தந்தால் ஒரு 3 நாள் 5 நாளைக்குள்ள உங்களுக்கு தச்சு தரலாம். 50 பேக் வந்து உங்களுக்கு ஒரு 3 நாளையில தச்சு தரக்கூடிய மாதிரி இருக்கும்.
இல்லை, இது வந்து ஒரு கிராமத்துக்குள்ளே இருக்குது. நீங்கள் ஒரு கொஞ்சம் மெயினாக டவுன் அண்டி அப்படி கடை போடுற அப்படி பிளான் அப்படி ஏதாவது இல்லையா?
இது கிராம வெளியில செய்யறதுக்கு விருப்பம்தான். வெளியில கொண்டு போய் மெயின்ல செய்யறது விருப்பம்தான். அதுக்கேற்ற மாதிரி மூலப்பொருள் இல்லை என்னட்ட. இப்போ என்னடா இந்த வருமானத்துல இந்த கடை நடத்தணும், வீட்டையும் பார்க்கணும். அப்போ பெரிய அளவில் மூலப்பொருள் எடுக்கக்கூடிய மாதிரி எனக்கு வசதி இல்லை. ஆனால் தொழில் எல்லாம் தெரியும். இப்போ மோட்டர் சைக்கிள் சீட் அடிக்கிறது தெரியும். அதெல்லாம் நார்மலாக மெயின்ல ஏண்டா செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். ஆனால் எனக்கு அவ்வளோத்துக்கு வசதியாக மூலப்பொருள் எடுத்து செய்யக்கூடிய மாதிரி வசதி இல்லை. அப்படி வசதி இருந்தால் கொண்டு போகிறதுக்கு ஐடியா இருக்குது. மெயினில் ரெண்டு இன்னொரு மிஷினையும் எடுத்து இன்னொரு ஆளை கூட வேலைக்கு எடுத்து சேர்ந்து செய்கிறதுக்கு விருப்பம் இருக்குது.
இதில் வர இந்த லாபம் உங்களுக்கு குடும்பத்தை கொண்டு போகக்கூடிய மாதிரி இருக்குதா?
காணுமண்டு பூரணமாக காணுமண்டு சொல்ல முடியாது. ஆனால் உள்ளதை வச்சு சீவிக்கிறோம்.
சரி, ஓகேக்கா.
ம்.
இந்த வீடியோ முடித்துக்கொள்வோம்.
நன்றி.
நன்றி.
நன்றி நன்றி உங்களுக்கும்.